என்ன ஆளே மாறிட்டீங்க?
நல்லா இருக்கா? ஸோ நல்லா இருக்கான்னு கேட்டு பதில் பதில் சொல்லல நீங்க.
புது ஸ்டைலில் தான் இருக்கு.
புது ஸ்டைலா இருக்கு. என்ன அங்க ஆட்கள் வராங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் Thiru.
ஆமாயோ.
ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்களோட கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பார்த்துருப்பீங்க நம்புறேன். நீங்களும் கிறிஸ்மஸ் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த கேமரா பார்க்க முடியுதுன்னு தெரியாம இருக்கு. எனக்கு கேமரா கேர்ள்ஸ் மேன்ஸ் கூடிருச்சு. So okay fine. இன்னைக்கு வந்து சாட்டர்டே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு 27th December. கூடிய சீக்கிரம் இந்த வருஷம் கடைசி வரப்போகுது, அதான் முடிவுக்கு வரப்போகுது. 2025 முடிவுக்கு வந்து 2026 தொடங்க போகுது. 2026 எல்லாருக்கும் சீரும் சிறப்பாக தொடங்கணும்னு இப்போவே நான் வாழ்த்திக்கிறேன். என்ன காணொலின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். நிறைய பேர் கேட்காங்க என்ன சப்போர்ட் ஊக்கத்தைன்னு. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஓகே எங்களோட காணொலி பார்க்குறாங்க, நாங்கள் தொடர்ந்து செய்யலாம்னு தோணும் எங்களுக்கு. இதே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணினா ஓ எங்களோட காணொலி போரா இருக்கு அப்போ வேணான்னு தோணிடும். அப்படித்தானே மயு? என்ன அதாவது இது வரைக்கும் எங்களுக்கு வந்த ஃபீட்பேக் எல்லாமே நல்ல ஃபீட்பேக்காக தான் இருந்துச்சு. நேரில் பார்க்குறவங்களும் சரி, ஃபோன் பண்ணி பேசுகிறவங்களும் சரி, மெசேஜ் போடுறவங்களும் சரி, என்ன சொல்லியிருக்காங்க மயு?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்குன்னு. ஸோ தொடர்ந்து செய்யுங்கன்னு கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து செய்ய போகிறோம். ஸோ அதை அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருப்போம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட்
கூட்டிட்டு வாங்க, கையாட்டுறீங்க, குளிர் போல
போய்க்குது. நான் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு நான் இந்த உலகத்துல உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் எல்லாருக்கும் அப்படித்தான், எனக்கு காரணம் என்னோட அம்மா. ஸோ அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். So mummy wish you many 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 more happy returns of the day. நீங்கள் எங்களோட காணொலி பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நான் நேரில் வந்து விஷ் பண்ணிட்டேன். அப்படி இருந்தும் காணொலி மூலமாக உங்களுக்கு விஷ் பண்ணுறேன். எங்களோட அம்மாவுக்கு கீழே எல்லாரும் விஷ் பண்ணி விடுங்க, அவங்களும் அதை பார்ப்பாங்க. ஸோ இப்போ நாங்கள் எங்கே கிளம்ப போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் செம்ம குளிர். நான் ஜாக்கெட் போடலை, ஆனால் இந்த ஸ்டைல் நல்லா இருக்குன்னு மயு சொன்னார் ட்ரை பண்ண சொல்லி. ஸோ அதான் நான் ட்ராக் பேண்ட்டோடையும் ட்ராக், அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஸ்போர்ட்ஸ் மோடுக்கே போயிட்டேன். ஸ்போர்ட்ஸ் மோடுக்கே போயிட்டேன். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா, மயு திடீர்னு சொன்னார், Thiru ஒரு ஃபுட் சேலஞ்ச் செய்வோம்னு. என்ன ஃபுட் சேலஞ்ச்னா, அந்த புல்டாக் ஃபுட் சேலஞ்ச் ஆல்ரெடி செய்திருப்போம், சம்யாங் நூடுல்ஸ் ஃபுட் சேலஞ்ச். அது வந்து நாங்கள் ட்ரை பண்ணது கார்பனாரா. பட் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பைசியாக ட்ரை பண்ண போகிறோம். ஸோ அதுதான் வீட்டை பார்த்தா அந்த அது இல்லை. அப்போ நாங்கள் போயிட்டு வாங்கணும். அதுதான் வாங்குறது தான் இப்போ ஒரு காணொலியை பார்த்துட்டு ஃபுட் சேலஞ்சையும் ஒரு காணொலியாக பார்ப்போம். ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். ஓகே கிளம்பிட்டோம்.
ஆனால் ரெக்கார்ட் பண்ணலையே. ஓகே, இப்போ ரெக்கார்ட் ஆகுது. இல்லை, ரெக்கார்ட் ஆகலை. இப்போ ரெக்கார்ட் ஆகுது. ஏன்டா? அதாவது என்ன ட்ரை பண்ணுறோன்னா, எனக்கு இந்த ஸ்டைல் பிடிச்சிருக்கு மயோ, நல்லா இருக்கு. என்ன டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணலாம். நான் என்னோட DJI பாக்கெட்டில் வந்து ட்ரை பண்ணுற ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு, ஏன்னா ரொம்ப காலமாக, அதாவது பழைய எடிஷன் இது, பழைய மாடல் தான். பட் ரொம்ப காலமாக ட்ரை பண்ணிக்கிட்டு வீட்டில் சும்மா இருந்துச்சு. சரி, ஸ்டெபிலைசேஷனுக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க தானே வீடியோ ஆடுதுன்னு. அப்போ கிம்பிள் வந்து ஃபோனுக்கு செட் ஆகும். நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஒரு கேமரா, அதாவது நிக்கன் இந்த vlogging kit தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ அதுக்கு வந்து ஸ்டெபிலைசேஷன் வந்து கிம்பிள் எடுக்கணும். அது சூன் வரும். என்ன மயோ, கூடிய சீக்கிரம். அதாவது நெக்ஸ்ட் டூர் நாங்கள் போக போகிறோம் தானே, அந்த டூருக்கு போகிறதுக்கு முன்னே கண்டிப்பாக கிம்பிள் எடுத்துடுவேன். பட் இது ஏன் ரெக்கார்ட் ஆகலைன்னு எனக்கு புரியலை. வெயிட் ஒன் செகண்ட், மேபி நாங்கள் இப்படி ட்ரை பண்ணுவோம். எஸ்டிஏ கார்ட்டை ட்ரை எடுத்துட்டு அண்ட் எனக்கு வந்த வாட்ஸ்அப் மெசேஜஸ் நான் சொல்லணும். என்னென்னா, வாட்ஸ்அப் மெசேஜஸில் அக்கா ஹேர் க்ரோத்துக்கு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதை வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் அது ஒர்க் ஆகணும்னு இல்லை, பட் எனக்கு சரி மயூக்கு சரி ஒர்க் ஆச்சு. மயோ,
ம்.
அது ஒர்க் ஆச்சு தானே?
ஓ ஓ இல்லை இல்லை.
அது ஏன் அந்த ஓ ஓ இல்லை இல்லைன்னு சொல்லுங்க. அப்புறம் அது செய்யாது, அதாவது ஒழுங்கா செய்யாதபடியா என்ன, அது அவர் வந்து ஒழுங்கா செய்யாதபடியா தான் அந்த ஓ ஓ இல்லை இல்லைன்னு வந்துச்சு. ஆனால் அதை நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக you will get healthy growth. So அது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். என்னன்னா நான் அதை ஒரு நாள் கண்டிப்பாக காமிக்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம், நெக்ஸ்ட் இயர் நானே அதை லைஃப்பில் செய்து காட்டுறேன். ஓகே, பட் இப்போ வந்து மயோ இப்படி நல்லா இருக்கா, அப்படி நல்லா இருக்கா? இங்க பாருங்க,
அப்படி அப்படி இப்படி இப்படி.
சொல்லுங்களேன்.
மயூ කියන්නකෝ මයූ. මයා.
මොනා කියන්නද?
தொப்பி இது நல்லதா அது நல்லதா?
தொப்பி யாருக்குன்னா දාගන්න.
நோ, தொப்பி හරියන්නේ.
தொப்பி சரின்னா போட்டுக்கொள்ளுங்க.
அதுதான் சொல்றேன், but this way or the other way?
அது.
Other way. ஒன்று தெரியுமா, இது தொப்பி யாருன்னா மயூடுது. Wow, just wow. Wait one second.
இந்த குளிர்ல இந்த வெயில்ல நிக்க எப்படி இருக்குன்னு தெரியுமா?
நல்லா தான் இருக்கும். நான் சொத்தியா பிடிக்கிறேனா இல்ல கேமரா சொத்தியா இருக்கா?
குளிதான் குளிர்ல சூடு காயிருன்று.
குளிர்ல
சூடு காயிறது. அந்த டவருக்கு ஒரு நாளைக்கு போய் காட்டலாம் வீடியோ.
எந்த டவருக்கு?
ரேடியோ ஸ்டேஷன் டவருக்கு.
அது இது அப்பா ஃபேன்சி டவர்.
அதான்.
Fernsehturm Rien Bettingen இருக்கு. என்ன சொன்னீங்க இவ்வளோ நேரம்?
சீரியஸ் வச்சு நீங்க.
இவ்வளோ நேரம் சீரியஸான விஷயம் கதைக்கல. இன்னும் இப்போ 27ஆம் தேதி, இன்னும் 4 நாள்ல மயம். இன்னைய விட்டா இன்னும் 3, யா 4 நாள்ல இன்னைய விட்ட புது வருஷம் வருது, 2026 வருது.
அதுக்கு
2026ல.
எங்க இருந்தது?
உங்களோட ரெசல்யூஷன் என்ன?
அதே போல.
இந்த ரோடெல்லாம் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி வீடியோஸில். ஸோ நாங்கள் வந்து ஷாப்புக்குள்ளே போயிட்டு தொடர்றோம். என்ன மயம்? ஏன்னா அடிக்கடி ரோட்டை காட்டி இருக்கு. சாரி, நான் அடிக்கடி தொப்பியோட விளையாடிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஓகே ஃபைன், கடைக்கு போயிட்டு தொடர்றோம். ப்ளீஸ். நாங்கள் தாய்லாந்துக்கு வந்துட்டோம் காரில். ஆமாயோ.
தாய்லாந்துக்கா தாய்லாந்து கடைக்கா?
தாய்லாந்து கடைக்கு தான். ஏன்னா அங்கே தான் அந்த சம்யங் கொரியன் நூடுல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு நூடுல்ஸை வாங்கிட்டு இன்னைக்கு ஆப்பு இருக்கு ஒருத்தங்களுக்கு.
என்ன ஸ்பைசியோ?
இல்லைப்பா, ஜீரோ சுகரோட இது நீளமெல்லாம் ஜீரோ சுகர். மயூக்கு தெரியாத ஒரு விஷயம். ஓகே, மயூக்கு தெரியாத விஷயம், நாங்கள் நூடுல்ஸ் சேலஞ்ச் மட்டும் செய்யலை, ரெண்டு தடியால் சாப்பிட்ற சேலஞ்சு தான் செய்ய போகிறோம்.
நான் ஒன்றும் யோசிக்கல. இப்போ இது எடுத்தோன்னா சண்டை தான் வரும். ஏன்னா பாதி பாதி செய்யணும், ஃபுல் பேக்கெட் தான் செய்ய போகிறோம், ஓகேவா? அதனால இதே எடுத்து விடலாம். ஆனால் இது 2 டைம்ஸ் தான் ஸ்பைசி. எனக்கு உங்களுக்கு ஃபயர் வர வைக்கணும். அதனால 3 ஸ்பைசி எடுப்போம்னு யோசிக்கிறேன்.
ஒன்று எடுங்க காணும்.
9 ரெண்டு தான் சாப்பிட்றது. ஓகே, இது செய்வோம்.
எனக்கு
இங்க எடுத்துக்கோ.
இந்த
அது வேணாமா?
நான் இதுதான் எடுக்க போறேன்.
ஓகே, உங்களுக்கு 3 ஸ்பைசி வேணுமா, 2 ஸ்பைசி வேணுமா?
ரெண்டு.
அப்போ 2 ஸ்பைசிக்கு போவோம். ஏன்னா மயு பயப்படுறாரு. 2 டைம்ஸ் ஸ்பைசி எடுப்போம். ஏன்னா பாவமா இருக்காரு, பார்க்க பாவமா இருக்கு. Okay fine. அவங்களும் வந்து நிறைய தேங்காய் பால் யூஸ் பண்ணுவாங்க. அதனால தேங்காய் பாலெல்லாம் இருக்கு. அண்ட் இந்த பேஸ்ட் ட்ரை பண்ணுங்க. சோஸ் என்னத்துக்கும் இது நல்லா இருக்கும். கொச்சுயாங் எனக்கு சரியா சொல்றேன்னா தெரியாது, சொல்றேன். ஓகே, நாங்கள் இனி வெளியே போயிட்டு காணொலியை தொடர்றோம்.
என்ன?
வெளியே போயிட்டு காணொலியை தொடர்றோம். ஏன்னா இங்கே ஆளுங்க இருக்காங்கப்பா, சரியில்லை அவங்களுக்கு. நூடுல்ஸ் வாங்கிட்டோம். என்ன மயோ, நூடுல்ஸ் வாங்கிட்டோம். மயோ இது நல்லா இருக்கு ஸ்டாண்டா. இப்போ இந்த மொகு மொகு ஜூஸ் எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லுங்க. வெயிட் பண்ணுங்க. ஓகே, மொகு மொகு நல்லா இருக்கும். இது உங்களோட டேஸ்ட் எப்படி லைக் டிஸ்கிரைப் பண்ணீங்க சொல்றீங்க?
இல்லை, நீ மாதிரி.
இளநீ மாதிரி இருக்கும். பட் இளநிக்குள்ள வழுக்கல் எப்படி இருந்துச்சோ அப்படி இருக்கும். டேஸ்டா இருக்கும். I hope ஆடாம இருக்கும்னு நம்புறேன். ஓ அண்ணே, எஸ் டேஸ்டி. தாய்லாந்துக்கு போயிட்டு சுவிஸுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ நாங்கள் கிளைன் பாசல்ல இருக்கோம். அதாவது ஆல்ரெடி ஒரு காணொலியில் சொல்லியிருப்பேன், பாசல் வந்து ரெண்டு பிரிவாக இருக்குது, பெரிய பாசல் சின்ன பாசல். என்ன மயம் நாங்கள் மினிஸ்டர் காணொலியில் சொல்லியிருப்போம், அந்த ரைன் ஒன்று தான் ரெண்டையும் பிரிக்குதுன்னு. இப்போ நாங்கள் சின்ன பாசல்ல இருந்து பெரிய பாசலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த தாய்லாந்து கடை வந்து மெசப்ளாஸ்ல இருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இங்கே இருக்கிறவங்க. அண்ட் மொகு மொகு ட்ரை பண்ணுங்க, ஏன்னா எங்களுக்கு ஃப்ரெஷ் இளநீ குடிக்கிறதுக்கு.
இளநீ அது என்ன ஃப்ளேவர்?
நான் இளநீ தான் எடுத்தேன், கோகோனட். இல்லை, எங்களுக்கு ஃப்ரெஷ் இளநீ குடிக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை தானே மயோ? மயோன்னா ஏன் சீரியஸாக இருக்காரு? ஃபுட் சேலஞ்சை பற்றி யோசிக்கிட்டு இருக்காரோ? சிரிப்பு சரியில்லையே, புள்ளையா இருக்கு. இது சூப்பர், இது ஆடாம இருக்கு அப்படின்னு நம்புறேன். ஆடுதா இல்லையான்னு நீங்க தான் சொல்லணும். கிறிஸ்மஸுக்கு என்னென்ன கிஃப்ட்ஸ் கிடைச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்க என்னென்ன கிஃப்ட் கொடுத்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாம கொடுத்த கிஃப்ட் நீங்க பார்த்துருப்பீங்க. மயூக்கு நான் கொடுத்த கிஃப்ட் நாம காமிக்கல, மயூ எனக்கு தந்த கிஃப்ட்டும் காமிக்கல. பட் அதுக்காக கிஃப்ட் கொடுக்கல நினைக்காதீங்க, கிஃப்ட் கொடுத்தோம். வீட்டில் போயிட்டு நாங்கள் ஃபுட் சேலஞ்ச் செய்யும்போது தொடருவோம்.
ஃபைனலி வீட்டை வந்தாச்சு. வீட்டுக்குள்ள போக மனம் இல்லாம இருக்கு.
ஏன்?
உரைப்பு சாப்பிடணும். அது சரி, இன்றைக்கு ஃபுட் சேலஞ்ச் செய்யலை.
ஸோ நான் ஏன்
இன்றைக்கு டின்னர் பர்த்டே ஃபுட்டில் இப்போ சாப்பிட்டா சாப்பிட இயலாது. ருசி ருசியாக சமைச்சிருக்குது. நான் வாங்கும் போதே நினச்சிட்டேன், ஆஹா, ஆனா கொஞ்சம் ஓட்டி போட்டு சொல்லுவோம் உண்டு தானே விட்டேன் நான். ஓகே,
அப்போ எப்போ செய்யறது?
உங்களுக்கு பசிச்சா போட்டு சாப்பிடுங்க, சிக்கலே இல்லை.
இல்லை, இந்த 2 டைம்ஸ் ஸ்பைசி. ஏன்னா போன வாட்டி மயூ அண்ணா விரும்பினவங்க எல்லாரும் மயூ அண்ணாக்கு ஃபேவரா கமெண்ட் பண்ணாங்க. மயூ அண்ணாக்கு ஜாஸ்தியா கொடுத்துட்டீங்க திருவக்கா, அவருக்கு உரைப்பு கூட, உங்களுக்கு உரைப்பு கம்மி, நீங்க கம்மியா சாப்பிட்டீங்க, அது ஃபேர் கிடையாது, அவர் தான் வின்னர், அது இது எதுன்னு. சரியா? அதனால தான் நான் இந்த வாட்டி முடிவு எடுத்தேன், போனா போது வந்தா வருது. ஒரு ஏன் தெரியுமா, எனக்கு 2 கிழமை ஹாலிடே, இவருக்கு தான் வேலை.
எனக்கு இல்லை.
ஸோ அதனால ஃபைன், ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒவ்வொரு பேக்கெட். ஏன் கஷ்டப்படணும்? ஒரு நூடுல்ஸை போட்டுட்டு இன்னொரு நூடுல்ஸை போட்டுட்டு சோஸை போட்டுட்டு சாப்பிடுவோம். ரெண்டும் அட் அ டைம்ல போட்டுட்டு எடுப்போம். அதை கண்டிப்பா காமிக்கிறேன். இப்ப மயூ சொன்ன மாதிரி சரி, நானும் அதை யோசிக்கல, மறந்துட்டேன். என்ன இன்னைக்கு அம்மா வீட்டுல சாப்பாடுன்னு டின்னருக்கு கூப்பிட்டு இருக்காங்க பர்த்டேக்கு. ஸோ நான் அதை ஃபுல்லா மறந்துட்டேன். But it's okay fine. இது பழுதா போக போற விஷயம் கிடையாது தானே, இது வைக்கலாம். அதனால அவருக்கு எப்போ லீவு?
அப்பாடா தப்பிச்சிட்டமே.
புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை நைட்டுக்கு இது கண்டிப்பா செய்வோம் இந்த சேலஞ்ச்.
புதன்கிழமை வேலை.
நான் புதன்கிழமை உங்களுக்கு லீவு 31 வருஷம் வருது. அண்ட் then நாங்க அது வாங்கியிருந்தோம். அண்ட் ஆல்ரெடி இது நாங்க உங்களுக்கு செய்து காட்டியிருப்போம், புல்டாக் கார்பனாரா. இது ஃபுட் சேலஞ்சு கிடையாது, இது நார்மலாகவே சாப்பிட்றதுக்கு தான். இது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் உங்களை வந்து லைக் இதை நீங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு நான் டேஸ்டியான முறை சொல்றேன். எப்படி நீங்க ப்ரிப்பேர் பண்ணலாம்னா, தண்ணியில போட்டு அவிய விடாம இந்த நூடுல்ஸை, க்ரீம் இருக்கு தானே, க்ரீம்ஸ், அந்த திக்கான க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம்ல திக்கான க்ரீம் இருக்கு பால் மாதிரி, அதுல நீங்க போட்டு அவிய விட்டுட்டு அப்புறம் இந்த சோஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு அண்ட் சீஸ், மொச்சரெல்லா சீஸ் போடுங்க. மொச்சரெல்லா சீஸ் போட்டீங்கன்னா ஆமா பர்ஃபெக்ட். அண்ட் அது கப்ல இருந்துச்சு, அப்போ அதையும் வாங்கினோம். ஸோ இன்னைக்கு புல்டாக் தான் ஷாப்பிங் பண்ணோம். வேற க்ராசரி ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டோம். பட் இப்போ மெயினா தாய்லாந்து நியூ ஏஷியா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தோம் வாங்குறதுக்கு. அதான் ஓகே ஃபைன், நானும் மறந்துட்டேன். அப்போ ஃபுட் சேலஞ்சு வேற ஒரு நாள் வைப்போம். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம
லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஒரு இருக்கும் அதை ஷேர் பண்ணி விடுங்க.
அதை எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தரும்னு சொல்லிக்கிண்டு ஸோ உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் Thiru.
உங்கள் மயு.
பாய்.